Good afternoon students. ரத்த உறவுகளில் சில கேள்விகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஈஸியாக ஷார்ட்கட்டில் 30 செகண்டில் எப்படி போடுறது அப்படின்றது எல்லாமே பார்த்துடலாம். முதல் கேள்வி, ஒரு புகைப்படத்தை குறிப்பிட்டு தன் நண்பனிடம் ஒரு மனிதன் சொன்னது, அவள் என் தந்தையின் அண்ணனின் பேத்தி, புகைப்படத்தில் உள்ள பெண் அந்த மனிதனுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்குறாங்க.
Follow our channel and watch full video.
ஓகேவா? இதில் ஒரு ஏ அப்படின்னு ஒரு மனிதன் இருக்கான். ஓகேவா? ஏ அப்படின்னு ஒரு மனிதன் இருக்கான், பி அப்படின்னு ஒரு மனிதன் இருக்காங்க. இந்த பி பக்கத்தில் ஒரு சி அப்படின்ற பெண் இருக்காங்க. ஓகேவா? இந்த பெண் யார் அப்படின்னா என்னோட தந்தை. ஓகேவா? தந்தை, என்னோட தந்தையோட தந்தைக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. ஓகேவா? தந்தையோட பிரதர் அவர் இருக்காங்க, அவரோட பேத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா உங்கள் அப்பாவோட பேத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவோட பேத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பேத்தினா உனக்கு ஒன்று மகளாக இருக்கணும், இல்லைனா மகனாக இருக்கணும். ஓகேவா? இந்த ஆப்ஷனில் எது எது மகன் மகள் இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு ஆப்ஷனில் தான் இருக்குது, அதே சொல்லிடலாம், சகோதரனின் மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உடனே இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க, மீதி இருக்கிற ஆப்ஷனை பார்த்துக்கலாம். ஓகேவா? சகோதரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த சகோதரின்னு இருந்தால் ஒருவேளை உங்கள் அப்பாவுக்கு ஒரு பெண் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சகோதரின்னு வரலாம். இங்கே அந்த மாதிரி இருக்குது. அடுத்த லேயர் போயிடுச்சு, பேத்தி லேயருக்கு போயிடுச்சு, அந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்து மைத்துனி அப்படின்னா அத்தை மகள், மாமன் மகள், இல்லை மனைவியோட தங்கச்சி அந்த மாதிரி வரும். இதில் அந்த அந்த ஆப்ஷனுக்கே இடமே இல்லை. ஸோ டக்குன்னு மைண்டில் யோசிக்கணும். ஓகேவா? ஸோ அதுவும் வராது. அத்தை அப்படின்னா உன்னோட அப்பாவோட இன்னொரு பெண் இருக்காங்க, இல்லை தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்கள அத்தைன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கா? பேத்தி லெவலுக்கு வந்துருச்சு, அதுவுமே கிடையாது. தாய் வழி மாமின்னு இருக்குது, இதுக்கு அந்த ஆப்ஷனுக்கே தேவையே படல. ஓகேவா? தாய் அப்படின்னா உன்னோட அம்மாவோட மாமி அப்படின்னா மாமியார் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ இதில் ஒரே ஒரு மகள் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதை செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்சர் சகோதரனின் மகள். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு பெண்ணிடம் ஒரு மனிதன் சொன்னது, உன் தாயின் கணவரின் சகோதரி என் அத்தை எனில் அந்த பெண் அந்த மனிதனுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்குறாங்க. இது ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? இதில் ரெண்டு பேர் வராங்க, ஏ அண்ட் பி, ஒன்று ஆண் இன்னொன்று பெண் அப்படின்னு வராங்க. இந்த ஆண் இந்த பெண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட தாயோட கணவரோட தங்கச்சி எனக்கு அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உன்னோட தாயோட கணவரோட தங்கச்சி எனக்கும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க ரெண்டு பேர் எனக்கும் அப்பா அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் மைண்டில் அப்படியே ஓட்டி பார்த்தீங்கன்னா, அந்த லைனை மட்டும் ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிடும். உன்னோட அத்தை எனக்கும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு என்ன உறவாக இருக்கும்? ஒன்று அண்ணனாக இருக்கணும், இல்லைனா தங்கச்சியாக இருக்கணும். அப்போ தானே ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த ஆப்ஷனில் பாருங்கள், ஏதாவது அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இவங்க ரெண்டு பேருக்கு என்ன உறவுன்னு தான் கேட்குறாங்க. அதில் பாருங்கள், அந்த பெண் அந்த மனிதனுக்கு என்ன உறவு, அந்த பெண் அந்த மனிதனுக்கு என்ன உறவுன்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சகோதரி அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இந்த ஆப்ஷனில் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் அந்த மாதிரி இருக்குது, சகோதரின்னு இருக்குது. எங்கே தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா கொஸ்டினை நல்லா படிக்காமல் ஒருவேளை இந்த ஆப்ஷனில் சகோதரன் கொடுத்துருக்காங்க, சகோதரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் தான் கன்ஃபியூஸ் ஆகுங்க. ஓகேவா? இதில் அந்த பெண் அந்த மனிதனுக்கு என்ன உறவுன்னு கேட்குறாங்களே தவிர அந்த பெண்ணுக்கு அப்படின்னு கொடுக்கல. ஓகேவா? யார் இதில் முதன்மையாக சொல்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த மனிதனை தான் முதன்மையாக சொல்கிறாங்க. அப்படின்னா சகோதரின்னு வரணும். ஓகேவா? அதே அந்த பெண்ணுக்கு அந்த மனிதன் என்ன உறவுன்னு கேட்டிருந்தாங்கன்னா சகோதரன். ஓகேவா? அதில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அந்த கொஸ்டினை நல்லா தெளிவாக படிங்க. அப்போ தான் கரெக்டாக ஒரு மார்க் எடுக்க முடியும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? சகோதரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். அனிதாவின் தந்தையான ராமன் என் மாமனார் மகிபாலின் ஒரே மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் யார் அடுத்து வராங்கன்னா நீனா அப்படின்றவங்க வராங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு யார் சொல்கிறாங்க? நீனாவை எடுத்துக்கலாமா? நீனா அப்படின்றவங்க சொல்கிறாங்க, அனிதாவோட தந்தையான ராமன் என்னோட மாமனார் மகிபால், மாமனாரோட ஒரே மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன வரும்? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு வரும். ஓகேவா? புரிஞ்சதா? இன்னொரு அடிக்கடி சொல்கிறேன். நீனா அப்படின்றவங்க சொல்கிறாங்க, அனிதான்னு இன்னொருத்தவங்க இருக்காங்க. அந்த அனிதாவோட தந்தையான ராமன் என் அந்த நீனாவோட மாமனாரோட ஒரே மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க தான் அனிதா. அடுத்த லைன் பாருங்கள். அனிதாவின் சகோதரியான பிந்து, இவங்களுக்கு ஒரு சகோதரி பிந்துன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ பிந்து மகிபாலுக்கு என்ன உறவு? அதாவது இந்த நீனாவோட மாமனார் இருக்காங்க இல்லையா, இந்த அனிதாவே இந்த அவங்க மாமனாருக்கு பேத்தி தான். ஓகேவா? மகிபாலுக்கு பேத்தி தான். இந்த பேத்தியோட தங்கச்சி என்ன ஆகணும்? பேத்தி தான் வரும். ஓகேவா? பிந்துவும் பேத்தி தான் அப்படின்னு வரும். ஓகேவா? இதில் ஏதாவது பேத்தி அப்படின்ற ஆப்ஷன் இருக்கா பாருங்கள். எதுவுமே இல்லை. இவற்றில் எதுவுமே இல்லை தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ஆனால் கொடுத்துருந்தா பேத்தி அப்படின்னு வந்திருக்கணும். பேத்தின்னு இருந்தால் ஆன்சர். இதுதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து RRB Group D எக்ஸாமுக்கான ஆன்லைன் வகுப்புகள் வர 20ஆம் தேதி நம்ம எக்ஸல் அகாடமியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபுல்லாக ஆன்லைனில் தான் கிளாஸ் நடக்க போகுது. மேலே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் நம்பர் வேறு நம்பர் அதில் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் 20 மாணவர்களுக்கு மட்டும்தான் மேலே கொடுத்துருக்க அந்த 999 அப்படின்ற ஆஃபர் இருக்கும். ஸோ இப்போவே கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க.